Vijay தேவரகொண்டா நடித்த கிங்டம் திரைப்படத்தில் ஈழத்தமிழர்கள் குறித்து இழிவாக காட்சிப்படுத்தப்பட்டதாக கூறி மதுரை காளவாசல் பகுதியில் திரையரங்கை நாம் தமிழர் கட்சியினர் முற்றுகையிட்டனர். திரையரங்குக்குள் நுழைய முற்பட்டபோது போலீசாருடன் தள்ளுமுள்ளு மற்றும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதன் பின்னர் திரைப்பட காட்சி ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டதால் போராட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. சேலத்தில் மனநலம் பாதிக்கப்பட்டு சுற்றித் திரிந்த சத்தீஸ்கர் மாநில இளைஞரை தேடி வந்த அவரது தாயாரிடம் ஒப்படைக்கப்பட்ட சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சத்தீஸ்கரிலிருந்து சேலத்திற்கு ரயில் மூலம் வந்த மனநலம் பாதித்த ஒரு இளைஞர் பற்றி சைல்டு லைன் எண்ணிற்கு தகவல் கிடைத்தது. பிறகு மீட்கப்பட்ட அவருக்கு சேலம் அரசு மருத்துவமனையில் உள்ள மனநல அவசர சிகிச்சை மற்றும் மீள் மையத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. சிகிச்சையால் 50% குணமடைந்த அவர் தனது பெயர் ஆஷிஷ்குமார் சாஹே என தெரிவித்தார். இதையடுத்து தனது குடும்பத்தினரின் செல்போன் எண்ணை அவரே தெரிவித்ததை அடுத்து அவர்களுக்கு தகவல் அளிக்கப்பட்டது. பிறகு அவரை தேடி சேலம் வந்த அவரது தாயார் கண்ணீர் மல்க அரசு மருத்துவர்களுக்கு நன்றி கூறி தனது மகனை சத்தீஸ்கருக்கு அழைத்து சென்றார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.